அவிநாசியில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அவிநாசி "ஸ்ரீ பூமிநீளா சமேத கரிவரதராஜ பெருமாள்" கோவிலில் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள பாடல் பெற்ற தலமான அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலின் உபகோவிலான "ஸ்ரீ பூமிநீலா நாயகி சமேத கரிவரதராஜ பெருமாள்" கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் என்கிற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை 5 மணி அளவில் மூலவர் ஸ்ரீ பூமிநீலா நாயகி சமேத கரிவரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கருடாழ்வார் வாகனத்தில் உற்சவர் கரிவரதராஜ பெருமாள் பல்லக்கில் பரமபத சொர்க்கவாசல் வழியே வந்து காட்சியளித்தார். கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் வரிசையில் வந்து பெருமாளை தரிசனம் செய்து சொர்க்கவாசல் வழியாக வந்து உற்சவரை வழிபட்டனர். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் கோவில் செயல் அலுவலர் செய்திருந்தார்.